இப்ப தாயகத்தில் நடக்கிற அரசியல் வேலை திட்டங்கள் என்றாலும் சரி, அரசியல் செயற்பாடுகள்லையும் சரி, அந்த நாங்கள் ஒரு அது ஒரு வழிகாட்டல்களாக அதுக்கான ஒரு ஆதரவு தளமாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு பெரும் தலைவனின் குண இயல்பை, அந்த வீர மரபை, அந்த அமைப்பின் எச்சங்களாக இருக்கிற நாங்கள் அதை பாதுகாக்கவில்லை என்ற கவலை அவர்களுக்கு இல்லாமல் போய்விட்டது.
இந்த முன்னாள் போராளிகள் தலைவர்களுடைய வீர நிகழ்வை செய்கிறதுக்காக ஒன்றிணைந்தவர்கள் என்று சொல்லியும், இவர்கள் இதுவரைக்கும் எங்கே இருந்தவர்கள், என்ன செய்தார்கள் என்று கேட்கிறார்கள். அவர்கள் தங் புலம்பெயர் தேசங்களை வந்து தங்களை நிலைப்படுத்தி கொண்டு வேலைகளை பெற்றுக்கொண்டு தங்களோட வாழ்வையும் பார்த்து கொண்டு இந்த விடயத்தையும் செய்கிறார்கள். இது வந்து தனிப்பட்ட முறையிலையும் அவர்கள் செய்கிறார்கள், அமைப்புகள் ரீதியாகவும். இதுகளெல்லாம் நாங்கள் எங்களை அடையாளப்படுத்தி செய்ய இல்லை. ஏனென்றால் இப்ப நாங்கள் ஒரு அமைப்பென்று வச்சு இதை உதவி திட்டத்தை அப்படி செய்ய முடியாது. அப்படி நாங்கள் அங்க செய்யப்பட்டால் இது ஒரு பயங்கரவாத செயல் என்று சொல்லி போட்டு சாதாரணமாக தடுத்து விடுவாங்க, எல்லாத்தையும் நிப்பாட்டி போடுவோம். முன்னாள் போராளி என்ற முறையில நாங்கள் கடந்த இறுதிப் போர்ல, தமிழ் எங்களோட விடுதலை போராட்டத்தில் இறுதிப் போர்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த மே மாத கால பகுதி இறுதி கட்டங்கள்ல வீரச்சாவடைந்த மாவீரர்களுடைய தளபதிகளுடைய வீரச்சாவு வீரச்சாவை உறுதிப்படுத்தி அந்த வீரவணக்க நிகழ்வை செய்கின்ற ஒரு வேலையை தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டு வரோம்.
இந்த வீர வணக்க நிகழ்வுக்கு புலம்பெயர் நாடுகளில் உள்ள முன்னாள் போராளிகளுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு சார்? அவங்க எல்லாருமே வந்து இதை நடக்கிறதுக்கு எந்த அளவுக்கு உறுதுணையா இருந்திருக்காங்க?
உண்மையிலேயே இது ஒரு முக்கியமாக ஆஹ் வெளியில வர வேண்டிய ஒரு விடயம். அந்த வகையில அந்த பொருளாதார ரீதியான ஒத்துழைப்பிலையும் எங்களுக்கு தங்களை இனங்காட்டிக் கொள்ள விரும்பாத பல போராளிகள் மிக பெரும் பங்களிப்பையும் எங்களுக்கு இந்த நிகழ்வுகள்ல செய்திருந்தவை. அதே மாதிரி தேசிய தலைவருடைய அந்த அவருடைய அந்த தியாகத்தை வரலாற்றில் பதிவு செய்யற இடத்துல கூட நாங்கள் ஒற்றுமையாக ஒன்றிணைய முடியல.
இந்த பெயரை சொல்லி மக்களிடமிருந்து பெரும் அளவுல பணம் புரட்டப்படுது அப்படின்ற மாதிரியான நிறைய தகவல்கள் பேசப்பட்டுச்சு. அதை இந்த காணொலியில நீங்க எதிர்த்தும் பேசியிருக்கீங்க. அப்படி வாங்கவில்லை என்றால் இந்த நிகழ்வை நடத்துவதற்கான இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
நாங்கள் எங்களுடைய ஒரு தந்தையாக, எங்களுடைய ஒரு தலைவனாக இருந்த எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களுக்கு அந்த வீர வணக்க நிகழ்வை நாங்கள் எங்களுடைய சொந்த செலவுல செய்வோம்.
இப்போ இந்த வீர வணக்க நிகழ்வுல உங்களுடைய பங்களிப்பும் செயல்பாடுகளும் எப்படி இருந்ததை இவ்வளவு நேரம் நம்ம பகிர்ந்துக்கிட்டோம் சார். இதே போல தாயகத்திலும் இந்த புலம்பெயர் தேசங்களிலும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்குதா? நடந்தா அதில் இது போன்ற போராளிகளுடைய அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கிறதா பாக்குறீங்க சார்?
நல்லது, இது ஒரு நல்ல கேள்வி. ஏனென்றால் உண்மையில ஒரு இந்த விடயத்தில் ஒரு விமர்சனம் ஒன்று இருக்கு. அப்படி என்று சொன்னால், இந்த முன்னாள் போராளிகள் தலைவர்களுடைய வீர நிகழ்வை செய்கிறதுக்காக ஒன்றிணைந்தவர்கள் என்று சொல்லியும், இவர்கள் இதுவரைக்கும் எங்கே இருந்தவர்கள், என்ன செய்தார்கள் என்று கேட்கிறார்கள். இது ஒரு கேள்வி, நீங்க கேட்ட கேள்வி. உண்மையிலேயே அந்த என்னன்னு சொன்னால், இந்த விடயம் பலருக்கு தெரியாமல் இருக்காம இல்லாம தெரியாத விடயம் என்று சொல்ல முடியாது. ஆனால் வந்து இப்ப நாங்கள் தாயத்திலேயும் புலம்பெயர் தேசங்களையும் முன்னாள் போராளி செயற்பாடு தொடர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் இருந்து கொண்டே இருக்குது. இப்ப தாயகத்தில் நடக்கிற அரசியல் வேலை திட்டங்கள் என்றாலும் சரி, ஆஹ் அரசியல் செயற்பாடுகள்லையும் சரி, அந்த நாங்கள் ஒரு அது ஒரு வழிகாட்டலாக அதுக்கான ஒரு ஆதரவு தளமாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு பெரும் தலைவனின் குண இயல்பை, அந்த வீர மரபை அந்த அமைப்பின் எச்சங்களாக இருக்கிற நாங்கள் அதை பாதுகாக்கவில்லை என்ற கவலை அவர்களுக்கு இல்லாமல் போய்விட்டது. நாங்கள் இன்றைக்கு இந்த நிகழ்வை நடத்துகின்றோம். இங்கே ஏராளமான முன்னாள் போராளிகள் இருக்கின்றார்கள். இந்த இறுதி போர் கடந்து வந்த முன்னாள் போராளிகள் சார்பிலையும் ஒட்டுமொத்தமாக இந்த மூன்று தசாப்தங்களாக இந்த விடுதலை புலிகள் இயக்கத்தில் அங்கம் வகித்து களத்தில் நின்ற அந்த போராளிகள் சார்பிலையும் இந்த பதினாறு வருட தாமதத்துக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்கின்றோம்.
அவைகளை வந்து நாங்கள் வெளியில சொல்ல முடியாது. இப்ப அது நாங்கள் இந்த மேதகவி பிரபாகரன் நினைவெழுச்சி அகவம் என்ற பேரூடாக இல்லை, நாங்கள் புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற எல்லா நாடுகளிலும் இருக்கிற அந்தந்த அமைப்புகள், இதோட இணைந்திருக்கிற அந்த அமைப்புகள் எல்லாமே தங்களுடைய பணிகளை செய்து கொண்டுதான் இருக்கு. இப்ப இதுல சொல்லலாம் எல்லாரும் வேறு வரையா நிக்கிற மாட்டோம், அப்படி இல்லை. வெவ்வேறு வரையா நிக்கிறன்றதெல்லாம் இல்லை. ஏனென்றால் ஒரு ஒரு அமைப்பென்று இருக்கைகளை கூடிய அமைப்பில படையணிகள், பிரிவுகள், துறைகள் என்று சொல்லி வெவ்வேறு வேலை திட்டங்கள் இருந்தது. இந்த இடங்கள்ல வெவ்வேறு வேலை திட்டங்கள் என்றாலும் எல்லாரும் ஒருமித்த கருத்தோட செயற்படுறோம். நாங்கள் இப்ப இந்த இதுல வந்து கூடுதலா என்ன செய்ய முடியும்னா, நாங்கள் எங்களை அடையாளப்படுத்த முடியாது. அது அடையாளப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதால நாங்கள் எங்களை வெளிப்படுத்த இல்லை. ஆனால் இந்த செயற்பாடுகள்ல எங்களுடைய முழுமையான பங்களிப்பு இருக்குது. அப்ப இதுல நீங்க இன்னொரு விஷயத்தையும் பார்க்கலாம். என்னன்னு சொன்னால், தாயகத்துல இருக்கிற போராளிகள், போராளிகளுக்கான உதவி திட்டங்கள், அவர்களுக்கான மறுவாழ்வு, இவ்வாறான விடயங்களையும் இந்த முன்னாள் போராளியோட பங்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. எண்பது வீதமான அளவுக்கு அங்க செயற்பட்டு கொண்டிருக்கிற அந்த முன்னாள் போராளிகள் தான். அவர்கள் தங் புலம்பெயர் தேசங்களை வந்து தங்களை நிலைப்படுத்தி கொண்டு வேலைகளை பெற்றுக்கொண்டு தங்களோட வாழ்வையும் பார்த்து கொண்டு இந்த விடயத்தையும் செய்கிறார்கள். இது வந்து தனிப்பட்ட முறையிலையும் அவர்கள் செய்கிறார்கள், அமைப்புகள் ரீதியாகவும் செய்கிறார்கள். அது பெரிய அளவில் செய்யப்படுது. இதுகளெல்லாம் நாங்கள் எங்களை அடையாளப்படுத்தி செய்ய இல்லை. ஏனென்றால் இப்ப நாங்கள் ஒரு அமைப்பென்று வச்சு இதை உதவி திட்டத்தை அப்படி செய்ய முடியாது. அப்படி நாங்கள் அங்க செய்யப்பட்டால் இது ஒரு பயங்கரவாத செயல் என்று சொல்லி போட்டு சாதாரணமாக தடுத்து விடுவாங்க, எல்லாத்தையும் நிப்பாட்டி போடுவாங்க. அப்ப இது வந்து மறைமுகமாக அங்க போராளிகளிட மறுவாழ்வுக்காக உதவிகளாக நாங்கள் தொடர்ச்சியாக செய்யப்பட்டு கொண்டுதான் இருக்கு. அது இன்றைக்கு நேற்றில் அது தொடர்ச்சியாக செய்யப்படும். அந்த வேலைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டும் இருக்கும். இல்ல புலம்பெயர் தேசங்கள்லையும் நாங்கள் இப்ப புலம்பெயர் கேட்டீங்க, புலம்பெயர் தேசங்கள்லையும் உண்மையில என்னென்றால் இப்ப ஐக்கிய நாடுகள் சபை என்று சொல்லியிருக்கு. இங்க வந்து இந்த ஸ்ரீலங்காவினுடைய இன அழிப்பு சம்பந்தமான விடயங்களை ஸ்ரீலங்கா அரசாங்கம் பொய் சான்றுகளை, பொய்யான ஆதாரங்களை கொண்டு வந்து கொடுக்குது. அப்ப இதுகளை எல்லாம் இதுக்கு எதிரான கருத்துக்களை செயற்பாட்டுகளை இருக்கிறதுல போராளிகளோட பங்களிப்பு இருக்கு. ஏனென்றால் அந்த களத்துல நேர நின்று வந்தார்கள், அந்த சம்பவங்களை எல்லாம் பார்த்துட்டு வந்தார்கள் போராளிகள் தான். அப்ப அவர்கள் அந்த விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இங்கே இருக்கிற அமைப்புகள் ஊடாக அதை இணைந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இவ்வாறான வேலைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அதே நேரத்துல இப்ப இன்னொரு விடயத்தை நான் சொல்லணும். முன்னாள் போராளி என்ற முறையில நாங்கள் கடந்த இறுதிப் போர்ல, தமிழ்ல எங்களோட விடுதலை போராட்டத்தில் இறுதிப் போர்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த மே மாத கால பகுதி இறுதி கட்டங்கள்ல வீரச்சாவடைந்த மாவீரர்களுடைய தளபதிகளுடைய வீரச்சாவு வீரச்சாவை உறுதிப்படுத்தி அந்த வீரவணக்க நிகழ்வை செய்கின்ற ஒரு வேலையை தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டு வரோம். அது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து அது நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அது உங்களுக்கு தெரியும், அது மக்களுக்கும் தெரியும் அந்த விடயம். இப்ப இதை செய்கிற இந்த முன்னாள் போராளிகள், உலகெங்கும் இருக்கிற முன்னாள் போராளி இணைஞ்சுதான் செய்து இன்றைக்கு அந்த வகையில தான் நாங்கள் தலைவருடைய வீரவணக்க நிகழ்வையும் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல செய்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த கால பகுதியிலேயே தலைவருக்கும் வீரவணக்க நிகழ்வு செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி முயற்சித்த போது பல்வேறு தடைகள் எதிர்ப்புகள் வந்து அதை நாங்கள் அந்த இடத்துல உடனடியாக செய்ய முடியாம போனது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அந்த நிகழ்வையும் நாங்கள் செய்திருக்கிறோம். அப்ப இதுல நாங்கள் போராளிகள் என்ன செய்கிறார்கள், என்ன செய்ய இல்லை, என்ன என்ன செய்கின்றார்கள், இங்கே இருக்கிறார்கள் என்று கேட்கிறவர்களுக்கு நாங்கள் இந்த பதிலை சொல்லக்கூடிய இருக்கும். நாங்கள் எங்களை அடையாளப்படுத்தி கொண்டு இப்பதான் தலைவருடைய நிகழ்வு செய்ய வழி கிடைக்கல, எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வந்ததால நாங்கள் எங்களை வெளிப்படுத்தி கொண்டு எங்களை பற்றிய எந்த ஒரு பாதுகாப்பு உணர்வும் இல்லாமல், எங்களுக்கு எங்களோட பாதுகாப்பை பற்றி நாங்கள் எந்த விதத்தில் அக்கறையும் கொள்ளாமல், எங்களுடைய குடும்பங்களை பற்றிய எதையுமே நாங்கள் அக்கறை கொள்ளாமல், எங்களுக்கு வரக்கூடிய எல்லா விடயங்களையும் எதிர்கொள்ளலாம் எதிர்கொள்ளத்தான் போறோம் என்ற விடயத்துல நாங்கள் இறங்கி இந்த இடத்துல முன்னாள் போறாங்க. உங்களுக்கு தெரியும், பல்வேறு நாடுகளில் இருந்தும் செயற்பட்டார்கள். இதுக்கு இந்த நடவடிக்கை அவை அந்த அவர்களுடைய அந்த ஒத்துழைப்பும் அந்த செயற்பாடும் தான் இன்றைக்கு இந்த நிகழ்வை ஒரு பெரு நிகழ்வாக செய்து முடிக்கிறதுக்கு காரணமா இருந்தது. ஆனபடியா நீங்கள் கேட்ட மாதிரி இந்த கேள்வி உண்மையிலேயே நாங்கள் புலம்பெயர்ந்த தொடர்ச்சியான செயற்பாட்டை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியா எங்களோட தாயக மக்கள் உதவிகள் என்றது மக்களை அரசியல் ரீதியான செயற்பாடுகள் இப்ப நடக்கிற செயற்பாடுல கூடுதலான செயற்பாடுகள் கூட கூடுதலான வீதம் இந்த முன்னாள் போராளுடைய முன்னெடுப்புகள்ல நடந்து கொண்டிருக்குது. ஆனால் அதை நாங்கள் வெளிப்படையாக சொல்ல விரும்ப இல்லை. ஆனால் நாங்கள் விடுதலை இந்த விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்ற நாங்கள் இப்ப ஆயுத ரீதியான ஒரு வேலையை செய்யலையே தவிர நாங்கள் அந்த விடுதலை போராட்டத்தை அந்த இலக்கை அடைகிறதுக்காக எல்லா வேலைகளையும் மக்களோடு இணைஞ்சு மக்கள் பணியாக ஜனநாயக முறையில செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த வீர வணக்க நிகழ்வுக்கு புலம்பெயர் நாடுகளில் உள்ள முன்னாள் போராளிகளுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு சார்? அவங்க எல்லாருமே வந்து இதை நடக்கிறதுக்கு எந்த அளவுக்கு உறுதுணையா இருந்திருக்காங்க?
உண்மையிலேயே இது ஒரு முக்கியமாக ஆஹ் வெளியில வர வேண்டிய ஒரு விடயம். இந்த ஆகஸ்ட் மாசம் ரெண்டாம் தேதி நடந்த தேசிய தலைவருடைய வீரவணக்க நிகழ்வில கிட்டத்தட்ட ஆஹ் தமிழ விடுதலை போராட்டத்துல இந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக போராடின பல பல காலகட்டங்கள்ல போராட்டத்துல இருந்து அஹ் விலகி வெளிநாடுகள்ல இருக்கணும் ஆரம்ப காலத்துல இருந்து. அப்படியான ஆட்கள்ல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போராளிகள் ஆக இந்த போராட்டத்துல போராடின ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போராளிகள் இந்த நிகழ்வுல தேசிய தலைவருக்கான அந்த அஞ்சலி செலுத்துறதற்காக ஒன்றிணைந்திருந்தார்கள். அதுல பெருமளவான ஆட்கள் வந்து தங்களால முடிஞ்சல முழுக்க முழுக்க இதுக்கான அந்த பொருளாதார, அந்த நிகழ்வுக்கான ஒரு பெரிய பொருளாதார சுமை இருந்தது. அந்த பொருளாதார சுமையை வந்து தேசிய தலைவருடைய பேர்ல நாங்கள் இந்த நிகழ்வை நடத்துறதுக்காக காசு சேர்க்க போனா அவருடைய அந்த தியாகமும் ஒரு காசு சேர்ப்பதற்கான நடவடிக்கையில நடவடிக்கைக்காகவே அவருடைய வீரவணக்க நிகழ்வு முன்னெடுக்கப்படுகிறது என்று திசை திருப்பப்படும். இதற்கு எதிராக செயற்படுற ஆட்கள் எதிர்க்கருத்து உள்ளவர்களால அதால அந்த பெரும் பொருட்சுமையை வந்து போராளிகளே நாங்கள் ஆஹ் பங்கீடு செய்வோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்து நாங்கள் அந்த அடிப்படையில எங்களுக்கு ஆஹ் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட போராளிகள் ஆஹ் வந்து இந்த பொருளாதாரத்தை பங்கீடு செய்துதான் நாங்கள் இந்த நிகழ்வை செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வகையில அந்த பொருளாதார ரீதியான ஒத்துழைப்பிலையும் எங்களுக்கு தங்களை இனங்காட்டிக் கொள்ள விரும்பாத பல போராளிகள் மிக பெரும் பங்களிப்பையும் எங்களுக்கு இந்த நிகழ்வுகள்ல செய்திருந்தவை. அதே மாதிரி ஆயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் இன்றைக்கு இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின் முன்னுக்கு பிற்பட்ட காலத்துல ஒன்று கூடி ஒரு இடத்துல ஒரு நிகழ்வு நடத்தினது என்று சொன்னா அது தேசிய தலைவருக்கான அந்த வீர வணக்க நிகழ்வு என்றதான் அந்த வரலாறும் பதிவு செய்திருக்கு. அதே நேரம் ஆஸ்திரேலியாலையும் வந்து இந்த நிகழ்வு மிக பெருமளப்புல முன்னெடுக்கப்பட்டது. அந்த அங்கத்திய பிரதேசங்கள நீண்ட தூரங்களை கருத்துல கொண்டு ரெண்டு இடங்கள்ல முன்னெடுக்கப்பட்டது. அப்ப கிட்டத்தட்ட கனடா முதல் ஆஸ்திரேலியா வரைக்கும் இருந்த அனைத்து போராளிகள்லையும் பெரும்பான்மையான எழுபது எண்பது விதமான போராளிகள் பூர்ணமான பங்களிப்போட தான் இந்த நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதுல கணிசமானவர்கள் நேரடியாக பங்கு பெற்ற முடியாத சூழல் இருந்தா கூட முடிஞ்ச அளவுக்கு வரக்கூடியவர்கள் எல்லாரும் அந்த நிகழ்வுல பங்கு பெற்று இருந்தார்கள் என்றது ஒரு வரலாறு.
மேதகு தலைவருடைய அந்த மரணம் அடைந்த தேதி என்பது மே பதினெட்டு அப்படின்னு ஒரு சிலரால ஏத்துக்கப்பட்டிருக்கு, மே பதினேழுன்னு ஒரு சிலரால ஏத்துக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த இரு தினங்களுமே இல்லாம நீங்க வந்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இந்த வீர வணக்க நிகழ்வை அரங்கேற்றி இருக்கீங்க. இதற்கு பின்னாடி ஏதேனும் காரணங்கள் இருக்குங்களா சார்?
காரணம் என்றது உண்மையிலேயே இந்த தேசிய தலைவருடைய வீரவணக்க நிகழ்வை நாங்கள் செய்யறதுக்கான முடிவுகளை முன்னெடுக்கல நாங்கள் அனைத்து தமிழ் சமூகமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, நாங்கள் தேசிய தலைவருடைய அந்த அவருடைய அந்த தியாகத்தை வரலாற்றில் பதிவு செய்யற இடத்துல கூட நாங்கள் ஒற்றுமையாக ஒன்றிணைய முடியல என்ற ஒரு வரலாற்று கசப்பான வரலாற்று புரிதல் எங்களுக்கு அனைவருக்கும் தேவைப்படுது. அப்ப அந்த இடத்துல வந்து நாங்கள் முதல் முறையாக தேசிய தலைவரை பதினாறு ஆண்டுகளுக்கு பின்னுக்கு அவருக்கான வீர வணக்க நிகழ்வை நடத்திக்கல. நாங்கள் அந்த நிகழ்வை போய் அவர் வீரச்சாவடைஞ்ச மே பதினெட்டாம் தேதியிலேயே நாங்கள் அதை நடத்தினமாக இருந்தால், ஏற்கனவே மே பதினெட்டுன்றது ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிற்பட்ட காலத்துல வந்து தேசிய தலைவர் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுல வீரச்சாவடைகிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்று மே பதினெட்டுக்கு பிற்பாடு அது இன அழிப்பு நாள் என்ற அளவுல தாயகத்திலும் புலம்பெயர் தேசத்திலையும் எங்களால அடையாளப்படுத்தப்பட்டு எங்களுடைய உணர்வுகளை நாங்கள் வெளிப்படுத்த ஒரு நாளாக இன்றைக்கு இருக்குது. அப்ப அதுல தமிழ் சமூகம் நாங்கள் ஒன்றிணைஞ்சு புலம்பெயர் தேசத்துல இந்த விஷயத்தை முன்னெடுக்க முடியாத ஒரு குழப்பமான சூழ்நிலை வந்து இந்த நிகழ்வு முன்னெடுக்கைகள் ஏற்பட்டதால நாங்கள் அந்த தேதியை வந்து அதே நாள்ல செய்யல இதுக்கு எதிர்கருத்தாக இல்லாட்டி தலைவர் தேசத்துடைய அந்த தியாகம் வரலாற்றுல பதியப்படக்கூடாது என்றதுல குறிப்பாக இருக்கிற சக்திகள், அந்த வல்லாதிக்க சக்திகள் எல்லாம் என்ன மாதிரி திட்டமிடும் என்று சொன்னா ஆஹ் மக்களை டக்காண்டு குழப்பறதுக்கு சுகம், இலகுவாக மக்களை குழப்பறதுக்கு சுகமா இருக்கும் என்று சொன்னா மே பதினெட்டுல நடக்கிற இன அழிப்பு நாளை நீர்த்து போக செய்யறதுக்காக தேசியத்தினுடைய வீர வணக்க நிகழ்வு அன்றைக்கு செய்யணும் என்ற ஒரு கருத்தை விதைப்பாங்க. அது வெளிப்படையாக பார்க்கிற மக்களுக்கு அது உண்மையிலேயே ஒரு சரியான விடயம் மாதிரி தெரியும். ஆனா உண்மையில ஆழமா பார்க்கல அது அப்படி இல்லை. என்னன்னு சொன்னா தேசியத்தினுடைய வீரச்சாவு நடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாங்க இன அழிப்பு நாள்ன்ற பிரகடனப்படுத்துறது பதினொன்றுல, ரெண்டும் ஒரே நாள்ல நடந்திருக்குது. அந்த இனத்தின் தலைவர், தமிழினத்தின் தலைவர், தமிழினம் அழிக்கப்படும் போது தமிழினத்தை பாதுகாக்கிறதுக்காக அந்த இடத்துல இருந்து வீரச்சாவு அடைஞ்சாருன்றது அது உண்மையான ஒரு வரலாற்று பதிவு. ஆனால் இன்றைக்கு தமிழ் தேசம், தமிழ் தேசியம் அழைத்து கொண்டிருக்கிற மக்களுக்குள்ளேயே பல குழப்பமான விடயங்கள் ஓடிக்கொண்டிருக்குது. அப்ப அந்த சூழ்நிலையில் நாங்க தேசியருடைய அந்த தியாகத்தை ஆஹ் அடையாளப்படுத்துறதுக்காக வரலாற்றுல அவரை பதிகிறதுக்காக எடுக்கிற முயற்சியை வந்து முதல் தரத்தில் நாங்கள் செய்யலாம். அது இன்னும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். மக்களுக்கும் இந்த நிகழ்வுல பங்கு பெற்று என்று தெரியாத ஒரு சங்கடமான சூழல் வரும். அதை வந்து இந்த எதிராக தமிழ் தேசிய குழப்ப நிற்கிற சக்திகள் வந்து இன்னும் லாபமாக பயன்படுத்தி கொள்ளும் அதுக்கு சார்பாக. அப்ப அந்த விடயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் கருத்துல கொண்டுதான் அதை வந்து முதல் தடவையாக நாங்கள் செய்யும் போது அனைத்து மக்களும் ஒன்று கூடி செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இப்ப ஐரோப்பாவை பொறுத்த மட்டும் அது ஒரு விடுமுறை காலமாக இருந்தால் அடுத்த தலைமுறை இளைஞர்கள் பெருமளவில் கலந்து கொள்ளணும். ஏன்னா வரலாறுன்றது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கானது. அப்ப அடுத்த தலைமுறைகளுக்கான இளைஞர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளை நாங்கள் ஆஹ் எடுக்கணும்ன்றதை நாங்கள் திட்டமிடுறோம். அப்ப அந்த வகையில நாங்கள் ஆஹ் அது ஒரு விடுமுறை காலமாக இருந்தால் நல்லம்ன்றது எல்லா நாடுகள்லையும் இருந்து அந்த நிகழ்வுக்கு வர இருக்கிற அனைவருடைய கருத்தாகவும் இருந்தது. அப்ப அனைத்து கருத்துகளையும் நாங்கள் செவிமடுத்துட்டு நாங்கள் தேதியை தேடைகள் உங்களுக்கு தெரியும், ஐரோப்பாவை பொறுத்த மட்டும் இவ்வாறான ஒரு பெரு நிகழ்வை நடத்துறதுக்கு உரிய இடத்தை தயார்படுத்துறதுன்ற அந்த இடம் எங்கள்கிட்ட இல்லை. அது வந்து நாங்கள் வாடகைக்கு தான் அந்த இடத்தை பெறணும். அப்ப வாடகைக்கு நாங்கள் போறீங்களா, அந்த வாடகைக்கு நாங்கள் குறிப்பிட்ட தேதியில அந்த மண்டபம் அந்த இடமோ வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏற்கனவே வேறு நிகழ்வு நடக்காததா இருக்கணும். அப்படி தொடர்பு கொள்ளிக்கல. அப்ப நாங்கள் உண்மையிலேயே முதல் எடுத்த தேதிகள் வந்து நாங்கள் யோசித்த தேதியில் எங்களுக்கு சார்பாக இருக்கல. அப்ப நாங்கள் அந்த இடம் எப்ப எடுக்கக்கூடிய மாதிரி இருந்ததோ, எப்ப ஃப்ரீயா இருந்ததோ அதன்படிதான் அந்த நாங்கள் அந்த மண்டபத்தையும் நாங்கள் பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. அதாலதான் அது எட்டாம் மாசம் ரெண்டாம் தேதி என்ற அளவுல வந்ததே ஒழிய எட்டாம் மாசம் ரெண்டாம் தேதிக்கான எந்த சிறப்பு காரணங்களும் இல்லை. அது போலி பிரச்சாரங்கள் செய்கிறவர்கள் பல குழப்பங்களை செய்து, உதாரணத்துக்கு அதுல குறிப்பிடலாம். பல பொய்க்கதைகள் இந்த நிகழ்வுக்கு பிற்பாடு இந்த கதைகளை விதைத்தவர்களுடைய முகத்துல கரிய போச்சு. ஒரு தலைவரை தெரிவு செய்யறதுக்காக இந்த நிகழ்வு நடத்தப்படுது, இல்லாட்டி பணம் சேர்க்கறதுக்காக நடத்தப்படுது, இல்லாட்டி வரலாற்றை மாத்தி இப்ப கொண்டு வரதுக்காக நடத்தப்படுது. ஆனா இந்த பிரச்சாரங்களை செய்தவர்களுக்கு தெரியும் தாங்கள் சொல்றது பொய் தான் என்றது. ஆனா அந்த மக்களை குழப்பணும் என்றதுக்காக இந்த விடயங்கள் கட்டவிழ்த்த விடப்பட்டிருக்குது. தொடர்ந்து தேசிய தலைவருடைய வீர வணக்கம், வீரச்சாவு எந்த நாள் நடந்த மே பதினெட்டுல நடந்ததோ அந்த நாள்ல தான் அவருடைய வளமையான எல்லா மாவீரர்களுக்கும் அவர்கள் அவர்கள் வீரச்சாவடைஞ்ச நாள்ல நாங்கள் நினைவு நாள் நடத்துற வழக்கம். உண்மையிலே இப்ப திலீபன் நிலை என்று சொன்னா ஒன்பதாம் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வர இருக்குது. அந்த நாள்ல அவருக்கு வந்து நினைவழிச்சி நாள் நடக்கும். ஆனா மாவீரர் நாளுமே அவரோட படம் வச்சு நாங்கள் அவருக்கான அஞ்சலி செலுத்துவோம். அதே மாதிரி தேசிய தலைவருக்கான எதிர்காலத்துல வீரவணக்க நிகழ்வு வந்து மே பதினெட்டுல நடத்தப்படும். அது இனி எதிர்வருங்காலங்கள்ல புலம்பெயர் தேசத்துல இருக்கிற சூழலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அந்த நிகழ்வுகளை திட்டமிடணும். வேண்டாம். உண்மையிலேயே வந்து நாங்கள் இன்றைக்கு ஜெனீவால வந்து உள்ளுக்குள்ள போய் இன அழிப்புக்காக போராட்டங்கள் உள்ளுக்குள்ள தமிழர் தரப்பு அந்த விடயங்களை அங்க இருக்கிற ராஜேந்திரர்கள் வழங்கப்படுத்தி கொண்டு கேட்கல. நாங்கள் வெளியில இருந்து அடையாளத்துக்கு நடத்துற போராட்டங்கள்ல அவர் லீடர் பிரபாகரன் we want Tamil Eelam என்றுதான் நாங்கள் கோஷம் எழுப்புறோம். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய ஒரு தரப்பு தமிழ் மக்கள் சொல்லினோம், எங்களுடைய தேசிய தலைவரும் அன்றைய நாள்ல தான் வல்லாதிக்க சக்திகளால் அழிக்கப்பட்டிருக்கார் என்று சொன்னா அது நீர்த்து போயிட மாட்டேன். அப்ப அப்படி என்று சொன்னா என்னண்டு நாங்கள் உள்ளுக்குள்ள போய் இன அழிப்பு நடந்துட்டோம், வெளியில அவர் லீடர் பிரபாகரன் தான் சொல்றோம். அப்ப எங்களுடைய தலைவர் பிரபாகரன் என்றதை நாங்கள் உரத்து சொல்லுவோம். சொல்றதற்கு ஊடாகத்தான் எங்களுடைய தலைமையும் எங்களுடைய இனமும் எங்களுடைய அரசும் அழிக்கப்பட்டிருக்குது. மூன்று ஒரேடியாக அழிக்கப்பட்டது. அது மிகப்பெரிய திட்டமிட்ட ஒரு இன அழிப்பு என்றதை நாங்கள் ஆணித்தரமா நிறுவோம். அதுக்கான சூழல் எதிர்காலத்தில் உருவாகும் என்றதை நாங்கள் நம்பிக்கையோட எதிர்பார்த்திருக்கிறோம்.
இந்த வீர வணக்க நிகழ்வுக்காக பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஹால் வாடகை எடுத்து இதை நீங்க வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்கீங்க. ஆல்ரெடி வீர வணக்க நிகழ்வு அப்படின்னும் பொழுது மக்களுக்கு எழக்கூடிய ஒரு பெரிய கேள்வினா, இதன் மூலமா பணம் வசூலிக்கிறாங்க, இந்த பெயரை சொல்லி மக்களிடமிருந்து பெரும் அளவுல பணம் புரட்டப்படுது அப்படின்ற மாதிரியான நிறைய தகவல்கள் பேசப்பட்டுச்சு. அதை இந்த காணொலியில நீங்க எதிர்த்தும் பேசியிருக்கீங்க. அப்படி வாங்கவில்லை என்றால் இந்த நிகழ்வை நடத்துவதற்கான இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல சார்?
உண்மையிலே இது வந்து கட்டாயம் தெளிவுபடுத்தப்பட வேண்டிய ஒரு கேள்வி. என்னன்னு சொன்னா, இந்த நிகழ்வை நாங்கள் ஆஹ் நடத்தணும் என்று முடிவெடுக்கையிலேயே ஆஹ் அந்த நடத்தப்பட்ட கூட்டங்கள்ல வந்து போராளிகள் முன்வைச்ச ஒரு கருத்து என்னன்னு சொன்னா, இந்த நிகழ்வை தேசிய தலைவருக்கான நிகழ்வை நாங்கள் நடத்திக்கல, அதற்கான பணத்துக்கு அந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்துறதுக்கான பணத்துக்காக நாங்கள் மக்கள்கிட்ட ஆஹ் பணச்சேகரிப்புல ஈடுபடக்கூடாது போராளிகளாக நாங்கள் எங்களால் முடிஞ்ச கடந்த காலத்தை போராடின அனைத்து போராளிகளையும் தொடர்பு கொண்டு எங்களால் முடிஞ்சவர்களை மட்டும் தொடர்பு கொண்டு நாங்கள் எங்களுடைய ஒரு தந்தையாக எங்களுடைய ஒரு தலைவனாக இருந்த ஆஹ் எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களுக்கு அந்த வீர வணக்க நிகழ்வை நாங்கள் எங்களுடைய சொந்த செலவுல செய்வோம் என்று சொன்னா இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐரோப்பா பொறுத்த மட்டும் ஆஹ் ஆயிரக்கணக்கான போராளிகள் இன்றைக்கு புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கிறாங்க. அப்ப அவையில் அவைகள்கிட்ட வந்து இப்ப கடந்த காலத்துல கொஞ்சம் ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் காலப்பகுதியில வந்த ஆட்கள் இருக்கணும், தொண்ணூத்தி அஞ்சு காலப்பகுதியில வந்த ஆட்கள் இருக்கணும், தொண்ணூறுல வந்த ஆட்கள் இருக்கணும், ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிஞ்ச அப்புறம் வந்த ஆட்கள்னு சொல்லி பலதரப்பட்ட வகையில இருக்கணும். அப்ப சில பேர் வந்து கொஞ்சம் தொழில் செய்து கொஞ்சம் பிசினஸ் செய்யற அளவுல கொஞ்சம் ஏர்லியா ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முதல் விலத்தி வந்தாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரங்கள்ல விலத்தி வந்தாங்களோ இல்லாட்டி தொண்ணூறுல விலத்தி வந்தாங்களோ கொஞ்சம் வசதியாகவும் இருக்கிறார். அப்ப பலதரப்பட்ட அளவுல போராளிகள் இருக்கிறதால எங்களால அந்த பொருளாதார சுமையை நாங்கள் முயற்சி செய்தால் ஈடுகட்ட முடியும் என்ற ஒரு முடிவு எடுத்த நாங்கள். அதன்படி நாங்கள் அனைத்து நாடுகள்லையும் ஆஹ் மேதகு வேணா பிரபாகரன் நினைவெழுச்சியகத்தின் நிதி பிரிவை உருவாக்கினார்கள். அதுல பெருமளவான நிதியை வந்து சுவிஸ்ல இருக்கிற முன்னை நாள் போராளிகளும், பிரான்ஸ்ல இருக்கிற முன்னாள் போராளிகளும், ஆஸ்திரேலியால இருக்கிற முன்னாள் போராளிகள், அதே மாதிரி லண்டன்ல இருக்க முன்னாள் போராளிகளும், ஏனைய அளவுல இருக்கிற ஒப்பீட்டு அளவுல ஜெர்மன், ஹாலண்ட், பெல்ஜியம் உட்பட கனடா உட்பட ஏனைய நாடுகள்ல இருந்தும் போராளிகள் தாங்களாக எங்களுடைய தலைவருக்கான அந்த நிகழ்வை நடத்துறதுக்கு எங்களுடைய பங்களிப்பும் இருக்கணும் என்று அனைவரும் நாங்கள் எதிர்பார்த்த விட பெருமளவில் பங்களிப்பு செய்து இந்த நிகழ்வை நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. அன்னளவாக கிட்டத்தட்ட உங்களுக்கு சொல்லலாம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சுவிஸ் பிராங்கு கிட்ட எங்களுக்கு இந்த நிகழ்வுக்கு நாங்கள் முடிஞ்சிருக்கு. ஆனா முடிஞ்ச அளவுல உண்மையிலேயே அந்த மண்டபம்ன்றது மிகப்பெரிய ஒரு ஆஹ் செலவாக இருந்தால் விலை விலையாக இருந்தாலும் நாங்கள் ஏனைய செலவுகளை நாங்கள் கடந்த காலத்துல எங்களுடைய நிகழ்ச்சி நாங்கள் செய்த என்ற அனுபவங்களின் அடிப்படையில நாங்கள் எல்லா விடயங்களையும் அதுக்கான மனித உழைப்பை வந்து போராளிகளை வந்து பல நாட்களுக்கு முன்னேக்கே முன்னாயத்தப்படுத்தி எல்லா வேலைகளையும் வந்து தன்னார்வமாக நாங்கள் செய்ததற்கூடாக அந்த நிகழ்வுக்கான பொருளாதார சுமையும் கணிசமாக நாங்கள் குறைச்சிருந்தார்கள்.
மேதகு தலைவருக்கு இவ்வளவு பெரிய வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்வை வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்கீங்க. உலகமே பேசும் அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சாலும் பல பேரும் பாத்தீங்கன்னா இதை பல விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அதுல குறிப்பா ஒரு விளக்கு கொளுத்தும் நிகழ்வுன்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இதை சுருக்குறாங்கல்ல, இந்த விமர்சனம் குறித்த உங்களுடைய பதிலடி என்ன சார்?
இது ஒரு உண்மையில நல்ல ஒரு கேள்வி. ஏனென்றால் இது வந்து ஒரு ஒரு விமர்சனம். அதாவது இந்த தலைவருடைய அந்த வீரவணக்க நிகழ்வு நடைபெற்றுவிடக் கூடாது, அவருக்கு வண வீரவணக்கம் செலுத்தப்படக்கூடாது என்ற ஒரு ஆஹ் அடிப்படை கருத்துக்களை கொண்டிருக்கிறவர்களால் இந்த விடயத்துல செய் விடயத்தை செய்கிறார்கள். இப்ப இவர்கள் செய்கிறவர்கள் வந்து கூடுதலா ஆஹ் எப்படின்னு சொன்னா தளங்கள், டிக்டாக் தளங்கள் இவ்வாறு இடங்களும் இருக்குது. அதே நேரத்துல சிலர் வந்து வேற இடங்கள்ல இருக்கிறார்களும் இப்படி கதைக்கணும். இப்ப இதுல உண்மையில் என்னென்றால் ஒரு ஒரு தலை ஒரு போராளி அல்லது ஒரு தளபதி தலைவர் வீரச்சாவடைகின்ற பொழுது அவருக்கு வீர வணக்கம் செலுத்துறன்றது அது ஒரு மரபு, ஒரு இயக்க மரபு. இயக்க மரபின் அடிப்படையில தான் அந்த வீரவணக்க நிகழ்வை செய்கிறது. அவருடைய அந்த வரலாற்றை, அது தலைவர் என்ற முறையில நாங்கள் தலைவருக்கு அதை செய்கிறதனூடாக தலைவற்ற வரலாற்றை பதிவு செய்து அந்த உண்மை வரலாற்று, அவர் உண்மை வரலாறு என்ன, இப்ப வீரச்சாவு அடைந்துட்டார் என்றது இன்றைக்கு அது சரியான முறையில பதிவு செய்யப்பட இல்லை. அந்த பதிவை சரியாக செய்து அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறது எங்கட ஒரு வரலாற்று பதிவா ஆக்க வேணும் என்றதும், அவருக்குரிய ஒரு வணக்கத்தை, அவருக்குரிய ஒரு மரியாதையை, ஒரு அஞ்சலியை செய்ய வேணும் என்றதும், அது அந்த தமிழ் அந்த இனத்துக்காக ஆஹ் இவ்வளவு தன்னையும் தன் குடும்பத்தையும் அவர் தன் மூன்று தலைமுறையே இல்லாமல் செய்திருக்கிறார். தன் தாய் தகப்பனும் சரி, தானும் தன்னுடைய பிள்ளைகளையும் இல்லாமல் செய்து அழிச்சிட்டார். அந்த போராட்டத்துக்காகவே அர்ப்பணிச்சார். அப்படிப்பட்ட ஒரு தலைவனுக்கு நாங்கள் போல நன்றி சொல்றது அல்லது அவரை போற்றி வணங்குறதுன்றது அது செய்யப்பட வேண்டியது. அதை நாங்கள் ஒரு வரலாற்று கொண்டு வர வழி கிடையாது. அதை எப்படி சொல்ல விளக்கு கொளுத்துறது அல்லது விளக்கு கொளுத்திகள் விள அப்ப இப்படி சொல்றதுன்றது இது எங்களுக்கு அல்லது இந்த செய் நிகழ்வை செய்தவர்களுக்கு ஏற்பாடு செய்தவர்களுக்கான ஒரு விமர்சனம் அல்ல, இது தலைவருக்கான ஒரு விமர்சனம் தான். தலைவரைத்தான் தாழ்த்துகிறார்கள், தலைவரை கொச்சைப்படுத்துவதற்கு தான் இந்த விடயத்தை சொல்றார்கள். ஏனென்றால் அப்ப இந்த விடயத்தை மக்கள் புரிஞ்சு கொள்ளும். இவ்வாறான வார்த்தை பெரிய உண்மையிலே இந்த சில விடயங்களை சில இந்த விடயங்களை வார்த்தைகளை சொல்லி இருந்தாலும் நாங்கள் அவையில வன்மையா கண்டிக்கிறோம். இந்த வார்த்தைகளை, இந்த சொல்லுகளை வன்மையா கண்டிக்கிறோம். ஏனென்று சொன்னால் இவ்வாறான கொச்சைப்படுத்தல செய்யக்கூடாது. ஒரு பெருந்தலைவருக்கு ஒரு பெருந்தலைவரை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அல்லது அவரை மேன்மைப்படுத்த முடியலைன்னா நீங்கள் பேசாம இருக்கணும். அவரை தாழ்த்துற வேலையை ஒரு ஒரு தரம் செய்யக்கூடாது. அது ஒரு ஒரு அறிவுபூர்வமான ஒரு மனிதன். ஒரு நாளுமே நாங்கள் எந்த தலைவரை உலகத்தில் எங்களுக்கு எதிரான தலைவர்கள் எத்தனையோ பேர் இருக்கணும், இல்லை எத்தனையோ செயற்பாட்டாளர் இருக்கணும், நாங்கள் ஒரு தடவையும் தாழ்த்தி ஒரு நாளும் கதைக்கிறது இல்லை. அப்ப இந்த தாழ்த்துற வேலையை இவர்கள் செய்கிறார்கள் என்றது உண்மையிலேயே ஒரு வருத்தம் அளிக்கின்ற விடயம். இத இந்த வரலாற்றுக்குள்ள மக்கள் இந்த விடயத்துக்குள்ள தெளிவா இருக்கணும். இது இது வந்து இந்த விடயங்களை பாத்தீங்கன்னா இந்த சாதாரணமா டிக்டாக் என்று சொல்லப்படுற தளங்கள்ல இது கூடுதலான விடயமா சொல்லப்படுகிறது. அஹ் அப்ப இதுல வந்து அவர்கள் நீங்கள் யாரு என்ன, இப்ப நாங்கள் இன்றைக்கு கூட ஒரு ஊடகத்துல வந்து நாங்கள் எங்களோட விடயத்தை சொல்றோம், நாங்கள் என்னன்றதை தெரியப்படுத்துறோம். ஆனால் அவர்கள் யாருன்னு டிக்டாக்ல மட்டும்தான் இருப்பாங்க. ஆனா அந்த டிக்டாக்கை பார்க்கிறார்கள், அதை ஏதோ பெரிய ஒரு தேசிய ஒரு செயற்பாட்டாளர், ஒரு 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 இனப்பற்றாளன் கதைக்கிறான் என்ற மாதிரி அதை நோக்குகிறார்கள். அது ஒரு அந்த ஒரு நிலையில இருந்து மக்கள் விடுபடணும். அது மக்கள் என்று நான் எல்லாரும் சொல்லிட்டு குறிப்பிட்டாங்க, குறிப்பிட்ட சமூகம் அதுக்குள்ள நிக்குது. அதுக்குள்ளே நீங்க வெளியே வரணும். நீங்கள் உண்மையான வரலாற்றை படிக்கணும், ஒரு ஆழமான கருத்துக்களை கேட்கணும். டிக்டாக்கே நீங்கள் பார்த்து அதை மட்டுமே பார்ப்பீங்களா இருந்தால் உங்கள்ட்ட உணர்வு உங்களோட அறிவுன்றது அதோடய நின்று கொள்ளும். அப்ப இது வந்து ஒரு எதிர்கால வரலாறு, எதிர்கால சமுதாய சமுதாயத்துக்கு ஒரு தீங்கான ஒரு வரலாறு இருக்கு. அதுக்காக தான் அந்த டிக்டாக்கை கூடி இப்ப பல்வேறு நாடுகளை தடை செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் இவ்வாறான ஒரு தவறான ஒரு கருத்துக்கள் உருவா அந்த இடங்கள்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் சமூகத்துல இருக்கிற அறிவார்ந்தாக்களோ, ஒரு ஆய்வாளர் மாதிரி, ஒரு ஒரு அறிஞர்களோ அந்த இடங்கள்ல எந்த விடயங்களும் கதைக்கிறதே இல்லை. அப்ப அந்த அவ்வாறான இடங்கள்ல நின்று தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற பொழுது அல்லது அந்த இடத்துல உள்ள தகவலை பார்க்கின்ற பொழுது நீங்கள் தவறாக வழிநடத்தப்படுவீர்கள், தவறாக உணர்வீர்கள். ஆனபடியால நீங்கள் இந்த இடத்துக்குள்ள இருந்து எங்களோட சமூகம் தெரியாதனமாக நிற்கிறார்கள், பொழுதுபோக்காகத்தான் நீங்கள் அதுக்குள்ள போனீங்கள். ஆனால் பொழுதுபோக்குக்காக கூட நாங்கள் ஒரு தவறான விடயத்தை பார்க்கக்கூடாது. சொல்லுவாங்க, நான் உதாரணமா சொல்லலாம் என்றால் இந்த நாடகங்கள் இந்தியாவில தென்னிந்தியாவில இருக்கிற சினிமால கூட தமிழ் சினிமா நாடகங்கள் நிறைய இருக்கு. இப்ப அந்த நாடகங்களோட கருத்துகள் ஒரு தொடர்ச்சியாக அந்த நாடகங்களே கேட்டுக்கொண்டு நாடகங்களே கருத்துக்களையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அந்த உணர்வுல தான் இருப்பினா அது ஒரு பிழையான விஷயம் என்று சொல்லி இன்றைக்கு பேசப்படுது. அது மாதிரி தான் இந்த டிக்டாக்ல போய் நீங்க தவறான ஒரு சூழலுக்குள்ள நின்று அதை பார்த்து அதை பின்பற்றுவீர்களா இருந்தால் அது ஒரு தவறான ஒரு உங்களை தவறாக வழிநடத்தும் என்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஆனபடியா அந்த இடத்துக்குள்ள இருந்து மக்கள் வெளிவரணும் என்றதை நான் தேவாக கேட்டுக்கொள்றேன். இது இந்த இவ்வாறாக கதைப்பவர்கள் மீது நாங்கள் உண்மையான வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறோம். அவர்களை நாங்கள் யார் என்றதை இனங்காண்றோம், அவர்களை இனங்காண்டோடு தான் இருக்கிறோம். அவை யார் என்றதை அதையும் நாங்கள் அந்த உண்மை அவையின் உண்மை நிலைகளையும் மக்கள் புரிஞ்சு கொள்வோம். ஓ நன்றியா,
உலகின் பல்வேறு நாடுகளும் பேசும் அளவிற்கு இந்த வீர வணக்கத்தை செய்து முடிச்சுட்டு அது குறித்த பல விஷயங்களையும் தெளிவான விளக்கங்களையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.